இப்ப சிவராத்திரி வரப்போகுது இல்லையா?
ஆமாக்கா.
இந்த சிவலிங்கத்தை பத்தி சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆவுடையார்னு சொல்லுவாங்க. மேல வந்து ஒரு லிங்கம் வச்சிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜலம் நம்ம விட்டு இது பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும்.
ஓகே, சூலமும் இருக்கு இல்லையா?
நம்ம சிவனோட ஆயுதம் வந்து திரிசூலம் தான்க்கா.
சிவசக்தி.
நாக சூளை தான் அவர் இருக்கும். போட்டிருந்தோம், எல்லாமே காலி ஆயிடுச்சு.
போட்டிருந்தோம் எல்லாம் சேலை. ஆமா ஆமா.
ஸோ இதுல இந்த பேட்டர்ன் தான் இருக்கு.
ஆனா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா எனக்கு வந்து நான் பானலிங்கம் வாங்க முடியல, காலி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து இந்த லிங்கம் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஆமா, வரப்பிரசாதமா இருக்கும்.
கண்டிப்பா யாருக்கெல்லாம் இந்த சிவலிங்கம் வேணுமோ இமீடியட்டா நீங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ஏன்னா
இது வந்து பீசஸ் கம்மியா தான் இருக்கு, 6ஓ 7ஓ தான் இருக்கு. ஸோ சிவலிங்கம் யாருக்கு வேணுமோ லைவ் பாக்குறவங்களும் சரி, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, சிவலிங்கம் யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா கால் பண்ணி புக் பண்ணிக்கோ.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
நிறைய ப்ராப்ளத்தோட மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வுக்கும் வழி இருக்கு.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குக்கா. அதாவது கடவுளே பக்கத்துல இருக்கிறாரு, தெரியாம நம்ம பிரச்சனை மாட்டிக்கிட்டோம். ஆனா கடவுளை கேட்க மாட்டோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இதிகாசத்துல உங்களுக்கு சொல்லணும்னா மகாபாரதத்துல கிருஷ்ணன் பக்கத்துல தான் நிற்காரு. கிருஷ்ணா என்னை வந்து சூதாட்டத்துல விளையாட கூப்பிட்டான், தோத்துட்டேன், என்னை காப்பாத்துன்னு ஒருத்தர் கூட கூப்பிடல.
கூப்பிடல, உண்மை.
திரௌபதி மட்டும் கடைசியில மானம் போற கடைசி தருவாயில பீமா, இது அர்ஜுனா, பாண்டவர்கள்லாம் என்னை காப்பாத்தல, சரி பீஷ்மரே நீங்களாவது காப்பாத்துங்க பிதாமகர் அப்படி இப்படின்னு கேட்டாங்க.
கிருஷ்ணான்னு கத்துறான்.
அங்க கிருஷ்ணன் இருக்காரு, கூப்பிடல. ஸோ அந்த மாதிரி இப்ப நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே நம்ம கோவில் இருக்கிறதுனால அந்த இடத்துல முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி உரு கொடுக்கறதுனால இப்ப எடுத்துட்டு போய் இதை இந்த விக்கிரகமா நீங்க வச்சா மட்டும் போதுன்ற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ சில விஷயங்கள் ஒரு 48 நாள் மினிமம் 48 நாள் அவங்க பக்தி சிரத்தையா பண்ணிட்டாங்கன்னா 98.9% ஃபெயிலியர் வராது. அது கேரண்டீடா தரலாம்.
ஏன்னா நிறைய மக்கள் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. பலன் அடைஞ்சவங்களும் லைவ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா கால் பண்ணுவாங்க. வணக்கம். ஹலோ, சொல்லுங்க சார்.
பெங்களூர்லேருந்து சசிகுமார் மேடம்.
வணக்கம் சார். சொல்லுங்க, என்ன விஷயத்துக்காக கால் பண்ணிருக்கீங்க?
இது வாஸ்து ஐட்டம் என்னென்ன கிடைக்குதுன்னு கேட்கலாம் சார் கிட்ட.
வாஸ்துல என்னென்ன இருக்கு?
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க சார்?
நல்லா இருக்கும் சார்.
வாஸ்துல எல்லா விஷயங்களும் இருக்கு சார். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பைன்டு காம்போவா வேணும்னாலும் காம்போவா நம்ம கொடுக்க முடியும். அதாவது ஒரு வீடு நம்ம ஒரு பூமி பூஜை போடுறோம்னா அப்போ வந்து பூஜை போடுவாங்க. அதுக்கப்புறம் வாசக்கால் வைக்கும்போது ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. ஸோ வாசக்காலுக்கு வைக்கிறதுக்குன்னு ஒரு காம்போ செட் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பிளேட் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் ப்ராப்ளம் வந்து அதுக்கு வச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே எல்லா விதமான வாஸ்து ப்ராப்ளத்துக்கும் நம்ம கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு சார்.
எல்லாமே பூஜிக்கப்பட்ட ப்ராடக்ட்.
சரி சார்.
ஆமா, நார்மலா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்காது. ஒவ்வொரு பொருளுமே முறையா இப்ப வாஸ்து பரிகாரமா அந்த வாஸ்து பரிகாரத்துக்கு ஏத்த மாதிரியே பொருட்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த நல்ல மாற்றம் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அது பாருங்க, இதுதான் வாஸ்து பிளேட். இந்த வாஸ்து பிளேட்டுன்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பகவான் வந்து பூமியை பார்த்த மாதிரி கீழே இருப்பார், தலை மேல, இது கால் மேல இருக்கும், அஷ்டத்திக்கு பாலர்கள் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாஸ்து பிளேட்டை வந்து நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு தரும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பூமியில புதைக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வச்சு 30 நாளுக்கு ஒரு தடவை பச்சை கற்பூரம் மட்டும் மாற்ற வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. இனிமே பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியில கிட்டத்தட்ட 4000க்கு மேல பொருள் இருக்கு.
சரி சரி சார். அப்புறமா அது இது இந்த தோஷம் நீங்கிறதுக்காக இது தீர்த்தம் சொன்னாங்களே சார், அது இது 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒருத்தர் குளிக்கணும்னு சொன்னாங்களே சார், அது ரேட் என்னன்னு கேட்கல.
என்ன சார்? அது வந்து உடல் கட்டு உடல் சுத்தின்னு சொல்லுவாங்க. அதுல உடல் கட்டு மட்டும்தான் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி குளிக்கிற மாதிரி வரும்.
ஆமாங்க.
எதனாலன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற கட்டுகளை உடைக்காது. கட்டுன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு நல்ல இதுவா இருப்போம், நம்ம நல்ல ரெகுலரா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சடனா சளி பிடிக்குது இல்லைங்களா, சளி பிடிச்சி உடம்பு சரியில்லாம ஆயிடுது. அப்ப நான் ஹெல்த்தியான ஃபுட்டு தானே சாப்பிட்டேன், எனக்கு ஏன் சளி பிடிக்குது அப்படின்னு கேட்டோம்னா அந்த சீதோஷ நிலை காரணமா மாறலாம், நம்ம உடம்பு வீக்கா இருக்கிறத பிரதிபலிக்கலாம், ஏதோ ஒரு ரீசன். அந்த மாதிரி ஆன்மீக ரீதியில நம்மளோட உடம்பு வந்து படுக்குது. ஏன்னா நம்ம பார்க்கிற சரீரம்ன்றது தோல், சதை, எலும்புகளால் ஆனது. அதுக்கு பிரச்சனை அப்படின்னும் பொழுது ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அதே போல நம்ம ஆன்மா அது கடைசி காலத்துல அது வந்து பாத்தீங்கன்னா மேலோகம் போகும். அதாவது தர்மராஜன் கிட்ட போய் அது பண்ண பாவ புண்ணியத்தை அங்க ஒப்பிக்கும். அதுக்கு அடுத்தது ஆறான்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் நம்ம சொல்லக்கூடிய ப்ராடக்ட். அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்றதுக்கு இந்த உடல் கட்டை போட்டோம்னு சொன்னோம்னா நம்ம ஏதேனும் கட்டுகள்லயோ இல்ல முடக்கத்துல இருந்தாலும் அதை கிளியர் பண்ணி அதை வந்து பாசிட்டிவ் வைப்ஸ்ல கொண்டு வர்றது தான் உடல் சுத்தி. இப்போ உடல் கட்டுன்றது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 ரூபா தான் வரும். அந்த 250 ரூபா ப்ராடக்டை எவ்வளவு வேணா குளிங்க, எப்ப வேணா குளிங்க நம்ம சொல்லிட்டு போகலாம். ஏன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவைனா அந்த மூலிகையோட தன்மை என்னன்னா ஒரு தடவை கட்டை உடைக்கும் பொழுதே நம்மளோட அந்த எனர்ஜி லெவல் வந்து குறையும். ஸோ அதை பூஸ்டப் பண்றதுக்கு அந்த உடல் சுத்தியை மினிமமாவது ஒரு 5 வருஷமாவது தொடர்ந்து நம்ம கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு போடும் பொழுது நம்ம நல்ல வைப்ரேஷன்ல வருவோம். பாக்குறவங்க நம்மளை கையெடுத்து கும்பிடுற நிலைக்கு வருவோம். பெயர், புகழ், அந்தஸ்து, ஒரு கோவிலுக்கு போனா மதிப்பு மரியாதை, எங்க போனாலும் நம்மளை வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஐயா வா அப்படின்லாம் கூடாத அளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது
இதுதான் அந்த ப்ராடக்ட் சார்.
சரி சார்.
பாத்தீங்கன்னா இதுதான் உடல் கட்டு, இது உடல் சுத்தி. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன இதுவாக தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
ரொம்ப நல்லா இருக்கும்.
இது எம்ஆர்பி 250 இல்லை தான் சார் நீங்கள் சொன்னது?
ஸோ ஆமா சார், இது வந்து பாத்தீங்கன்னா 250 உடல் கட்டு வந்து 250, உடல் சுத்தி வந்து 350. மொத்தம் காம்போவா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாய் வருது.
சரி சரி சரி.
உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆன்லைன்லயும் புக் பண்ணிக்கலாம்.
ஆமா, கொரியர் சார்ஜ் மட்டும் வரும் சார்.
பெங்களூர்ல இருந்து தானே கால் பண்ணிருக்கீங்க.
4 to 5 working டேஸ்ல நாங்க அனுப்பிடுவோம். உங்களுக்கு எது வேணும்னாலும் லைவ் கட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க இல்லைங்களா.
சரி சரி சார், ஓகே ஓகே.
இந்த வாஸ்து காளி பாதமும் இருக்கு.
ஆமா, நீங்க வாஸ்து கேட்டீங்களா, ஒரே ஒரு காளி பாதம் தான். கல்கத்தா காளி கோயில இருந்து பூஜை பண்ணி வர இந்த காளி பாதம் ரொம்ப வீரியமா இருக்கும். எக்கச்சக்க பேர் இந்த சிருஷ்டி ஒளியில வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. சோ நீங்க வாஸ்து ரிலேட்டட்ல எது வேணுமோ கேளுங்க, நான் கண்டிப்பா.
சிவராத்திரி வரப்போகுது இல்லையா?
ஆமாக்கா,
இந்த சிவலிங்கத்தை பத்தி சொல்லுங்க ஜி.
சிவன் அப்படின்றது அன்புக்கு உரிதானவர் தான் சிவன். அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சிவபெருமான் அப்படின்றது எல்லாராலையும் வணங்கப்படக்கூடிய ஒரு தெய்வம். எப்படி வேணாலும் பூஜிக்கலாம், எப்படி வேணாலும் அவரை பூசிக்கலாம். அதாவது மந்திரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அவருடைய பேர் தான் மந்திரமே. ஓம் நமச்சிவாய. அந்த நமச்சிவாயன்றது நீங்க மாறி மாறி போட்டீங்கன்னாவே அதுவே வந்து சிவாச்சார மந்திரம்னு சொல்லுவாங்க. அதே போல உடல் முழுக்க திருநீரை பூசி பிறந்ததுல இருந்து நமக்கு இறப்பு வரைக்கும், இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவே அவரை பார்க்க முடியும், அந்த இடத்துல இருப்பாரு.
ம்.
ஸோ பிறக்கும் பொழுது எத்தனையோ தெய்வங்களை நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணாலும் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இறைவனை பார்க்க முடியும்னா அது சிவபெருமான் தான்.
ம்.
இப்ப வந்து சிவராத்திரி வருது.
ம்.
இந்த சிவனுக்குன்னு ஒரு ராத்திரி அப்படின்னா அது மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. நிறைய சிவராத்திரிகள் வந்தாலுமே இந்த மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயிர் சக்திகள் வந்து ரொம்ப வீரியமா இருக்கும். நம்மளோட இதுல வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் பூமியில வந்து பயங்கரமா விழும்.
ம்.
அந்த ஒரு காலகட்டத்துல யார் ஒருத்தர் நைட்டு கண் விழிச்சு 4 கால பூஜைகள் பண்றாங்களோ அவங்களுக்கு ரொம்ப வீரியமா சிவபெருமான் அனுகிரகம் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஆவுடையார்னு சொல்லுவாங்க. மேல வந்து ஒரு லிங்கம் வச்சிருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜலம் நம்ம விட்டு இது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும்.
ஓகே. சூலமும் இருக்கு இல்லையா?
நம்ம சிவனோட ஆயுதம் வந்து திரிசூலம் தான்க்கா.
சிவசக்தி.
நாக சூழதான் அவர் இருப்பாரு. ஸோ இது நம்ம சிருஷ்டி ஒளி நம்ம ஏற்கனவே ஒரு பானலிங்கம் ஒன்று போட்டிருந்தோம், எல்லாமே காலி ஆயிடுச்சு.
போட்டிருந்தோம் எல்லாம் சேலை. ஆமா, ஆமா.
ஸோ இதுல இந்த பேட்டர்ன் தான் இருக்கு.
ஆனா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா எனக்கு வந்து நான் பானலிங்கம் வாங்க முடியல, காலி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து இந்த லிங்கம் வந்து ஒரு வரப்பிரசாதமா அமையும்.
ஆமா, வரப்பிரசாதமா இருக்கும். ஏன்னா வெள்ளை நிறத்தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சந்திரன்றது அழகு, அறிவு, மதி, சந்திரன், அது வந்து வெள்ளை நிறத்துல தான் இருக்கும். ஸோ இது வெள்ளை நிற லிங்கம் அது. ஸோ உங்களுக்கு வந்து அபிஷேக பேட்டர்ன்லயே இருக்கு. நீங்க அழகா அபிஷேகம் பண்ணா ஃபிக்ஸடா தான் இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
So easy to carry, easy to பூஜை பண்றதுல ரொம்ப ஈஸியா இருக்கும் இது. so இந்த சிவலிங்கம் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணும்பொழுது வில்வ இலையை வச்சு அர்ச்சனை பண்ணா போதும்.
Super, super.
ஸோ நம்ம கிட்ட தட்சணா இருக்குன்னா வெள்ளிலையோ தங்கத்திலையோ வில்வ இலைகள் வாங்கி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை நான் நார்மலான வில்வ இலையை வாங்கி ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்ல. ஏன்னா செல்வத்தை வாரி கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தான்.
ம்.
யாருக்குன்னா குபேரனுக்கும் சரி லக்ஷ்மிக்கும் சரி.
ம்.
அதை வச்சுதான் சங்க நிதி பதும நிதின்னு வச்சுட்டு அவரு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
ஸோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவன் வந்து எழுதல உள்ள மகிழ்ந்து கேட்கறத கொடுத்துருவாரு. ஸோ வரம் கொடுக்கறதுல சிவனை மிஞ்சவே முடியாது.
ஆளே கிடையாது. உண்மை.
இவனால நமக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் கொடுக்குற மனுஷன் யாருன்னா சிவன் தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, என் கையை யார் தலை மேல வச்சாலும் அவங்க வந்து பொசிங்க போனோம் சாம்பல் ஆகணும்னு வரம் கேட்பாரு. சரி வரம் கொடுத்துட்டீங்க நான் வேணா டெஸ்ட் பண்ணுமான்னு அவர் தலையில வைக்கிறேன்.
வரம் கொடுத்தவன் மேலேயே இது கை வைக்கிறது.
ஸோ அந்த மாதிரி நீங்க எது கேட்டாலும் சிவன் கிட்ட கிடைக்கும்.
கண்டிப்பா யாருக்கெல்லாம் இந்த சிவலிங்கம் வேணுமோ இமீடியட்டா நீங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பீசஸ் கம்மியா தான் இருக்கு, 6 7 தான் இருக்கு. ஸோ சிவலிங்கம் யாருக்கு வேணுமோ லைவ் பார்க்குறவங்களும் சரி, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, சிவலிங்கம் யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லைவ் முடிஞ்சோடனே புக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நான் உங்களை ரொம்ப நாளா ஃபாலோ பண்றேன்.
Thank you, thank you so much.
அதோட நவீன் சார் ரொம்ப ஃபாலோ பண்றேன். நீங்க ரெண்டுமே நல்லா பீஸ் நல்லா உண்மையிலுமே எனக்கு ரொம்ப நிம்மதியை தருது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி.
டெய்லி எந்த அப்டேட் எடுக்கிறேன்னா இல்லையோ, முதல்ல அப்டேட் பாலாஜி அண்ணா தான் இருப்பேன்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஒர்க்கு நான் திருப்பூருங்க ஆக்சுவலாக பனியன் கம்பெனி.
தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. திருப்பூரா? உங்க பேர் சொல்லவே இல்லையே நீங்க.
என் பேர் மஞ்சுங்க.
மஞ்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மஞ்சு உங்கள்கிட்ட.
நான் ஆக்சுவலாக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேங்க மேம்கிட்ட ஃபோன் பண்ணி.
Okay okay. Face ரீடிங்க்கா?
Sunday வரேங்க சென்னைக்கு.
ஃபேஸ் ரீடிங்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களோ?
ஆமாங்க சார் இருந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க மேமு.
ஓ சூப்பர். சரி சரி, கண்டிப்பா பார்க்கலாம்.
ஆனால் ஆமாங்க,
பார்க்க முடியலனாலும் நீங்க ஆன்லைன்ல பாத்துக்கோங்க, விடக்கூடாது பாலாஜியை.
ஆமாம், இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. லைவாக பார்த்தேன் அவ்வளோ 11 மணிக்கு சார் பேசினது.
Okay okay. ஓ, புதிய ஹோம் லைவ் பாத்தீங்களோ?
சரி, இப்போ பேசுறதுக்கு ரெண்டு வார்த்தை கிடைச்சிருக்கு. சார் நல்லா இருக்கீங்களா?
பேசுங்க.
ரொம்ப நல்லா இருக்குமா. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கேங்க சார். உங்களோட அப்டேட்டை கேட்ட வரையும் கொஞ்சம் நல்லா இருக்க நம்ம இருப்போம்னு தோணுது.
அப்படி இல்ல
உங்க அப்டேட்டை கேட்டதுல இருந்து நான் நல்லா இருப்பேன் கன்ஃபார்ம்.
கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
என் வாழ்க்கையில திரும்ப வரும்னு தோணுதுங்க.
இல்லைங்க, வாழ்க்கையில நம்பிக்கை மட்டும் என்னைக்குமே வேணும். ஒரு எறும்பு இருக்கு, அந்த எறும்பு வந்து நடந்து நடந்து போக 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 அந்த அந்த பாறையே அதை வந்து கரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சரி
அந்த எறும்போட நடைபாதை வந்து அந்த பாறையை வந்து கரைக்கும். அதே போல பிறந்துட்டோம், இறக்குற வரைக்கும் போராட்டமும் கஷ்டமும் நிறைஞ்சதான் நம்ம வாழ்க்கை.
சரிங்க சார்.
ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம தோல்வி அடைஞ்சு நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ரேஷன் ஆகி துவண்டு போய் படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் வரதான் செய்யும், அடுத்த நாள் நமக்கு கமிட்மெண்ட் இருக்க தான் செய்யும், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாங்க சார்.
அந்த ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கும் உத்வேகத்துக்கும் தான் நமக்கு வந்து குடும்பம் ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க
ஸோ நம்மளோட அம்மா அப்பா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளோட மனைவி, குழந்தை, இவங்க எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க கூட சொல்லியிருக்காங்க, தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், இந்த மாதிரிலாம் பழமொழிகள் சொன்ன ரீசனே அதுதான்.
ஆமாங்க சார்.
ஸோ கூட நம்ம கூட பழகுறவங்க, நம்ம நல்லா இருக்கணுன்ற நபர்களை நம்ம கூட வைக்கணும்னா சிருஷ்டி ஒளியில நிறைய பொருட்கள் இருக்கு.
சரிங்க சார்.
ஸோ பணம் இருக்கும்போது ஊர்பட்ட பீப்புள் நம்ம கூட சுத்தி இருப்பாங்க.
ஆமாங்க
ஸோ பணம் எப்படி வருது, ஏதாவது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
சரிங்க சார்.
அவங்க கிட்ட என்னப்பா பணம் நிறைய கொட்டி கிடக்கு, அவன் எதுனாலும் செய்வான் அப்படின்ற எண்ணத்தோட வருவாங்க.
ம்
ஆனா நம்ம கஷ்டம்னு நீங்க சொல்லி பாருங்களேன், யாரும் பக்கத்துல நிக்க மாட்டாங்க, உதவ மாட்டாங்க, ஐயோ நம்ம கிட்ட காசு கேட்பாங்கன்னு ஓடிடுவாங்க.
சரிங்க. ஆமாங்க சார்.
ஸோ இதுதான். ஸோ உங்களுக்கு வழிகள் கொடுக்கலாம். உங்களுக்கு இப்ப எதனா சந்தேகம்னா சொல்லுங்க, நான் வேணா அதுக்கு வேணா தீர்வு கொடுக்கலாம்.
சார், எனக்கு மேரேஜ் ஆகி 16 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஓ,
16 வருஷத்துல என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட்டை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆக்சிடென்ட் மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க, விபத்து ஆயிட்டே இருக்கு.
எக்ஸலண்ட்.
என் லைஃப்ல எனக்கு 2 பசங்க.
ஓகே
ஒரு பையனுக்கு 16 வயசு, இன்னொரு பையனுக்கு 12 வயசுங்க.
ஓகே,
கல்யாணமான 8 மாசம் என் வயிற்றுல என் பெரிய பையன் இருந்ததுலேருந்து இன்னைக்கு 16 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
இதோட 3 ஆக்சிடென்ட் அவர் உயிர் போற ஸ்டேஜுக்கு தான் அவரை காப்பாத்தி காப்பாத்தி வச்சிருக்கோம்.
ஓகே. அப்போ நீங்க நேர்ல ஃபேஸ் ரீடிங் பார்க்க வரீங்க. இது வந்து குடும்ப விஷயம்ன்றதுனால நம்ம அதுல டீட்டெயில்டா நம்ம பார்ப்போம்.
ஆமாங்க சார்.
எதனாலனா ஜாதக ரீதியா உங்களதுல யாருது அவரத பாதிக்குதுன்னு தெரியல.
சரிங்க சார்.
ஒண்ணு மனைவியோட ஜாதகம் கணவனுக்கு பேசும், குழந்தைகளோட ஜாதகம் தகப்பனாருக்கு பேசும்.
ஆமாங்க சார்.
பா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணப்பா, அதுல இருந்தா நான் ஓஹோன்னு இருக்கேன், இந்த குழந்தை பிறந்ததுப்பா, அது முதல் குழந்தையோ ரெண்டாவது குழந்தையோ அந்த குழந்தையோட ஜாதகம் பேசும்.
சரிங்க சார்.
நம்ம வந்து ஜாதக ரீதியில தசா புத்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தசை நடக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க.
சரிங்க
சோ அதுல ஏதாவது பாதிப்பு இருக்கா, இல்ல 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
சரிங்க.
உங்க இதுல நம்ம ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க, எந்த பொருத்தமும் பார்க்க மாட்டாங்க, 4 கிழமை பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு கல்யாணம் பண்ணாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஸோ இதுல வந்து நமக்கு என்ன அதுல ப்ராப்ளம் இருக்குன்றத நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு என்னென்ன பொருள் கொடுத்தா நீங்களும் அவரும் சந்தோஷமா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட மன நிம்மதி மன சந்தோஷத்தோட ரோகம் இல்லாத வாழ்க்கையோட தீர்க்க சுமங்கலியா நீங்களும் உங்க குடும்பத்தோட வாழணுன்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ சிருஷ்டி ஒளியில நிச்சயமா பண்ணி தருவாங்க.
ஆமாங்க சார்.
கவலையப்படாதீங்க மஞ்சு, நல்ல ஒரு ஹாப்பி லைஃப் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, நீங்க அக்காவோட வேற ஃபேன் வேற.
ஆமாங்க ஆமாங்க மேம். அதுக்காக தான் நான் இன்னைக்கு எப்படி இருந்தாலும் சார் எனக்கு சண்டே வர்றேங்க சார். நான் அப்பாயின்மெண்ட் மேடம் வாங்கிட்டு அந்த நம்ம எந்திரம் சொன்னீங்களா மேம், இது 3000, அதுக்கு நான் அமௌண்ட்டும் கட்டியிருக்கேன் மேம்கிட்ட கால் பண்ணி.
ஆமா, அது அத்திப்பீடத்துல
ஏன்னா என்னால் ஃபுல்லாக கட்ட முடியாதுங்கிறதுனால அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு ஃபஸ்ட்டு அமௌண்ட் போட்டுட்டு நான் வரும்போது மீதி கொண்டு வந்துடுறேங்க மேம், எனக்கு அதை ரெடி பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேங்க.
அதான் பூஜையில வச்சிருக்கோங்க, நீங்க வாங்க.
ஆமாம், ஓகேங்க சார், ரொம்ப
வாங்க, நேர்ல வாங்க. Thank you, thank you. அவங்க ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா பேசினாங்க. அவங்க லைஃப் இன்னும் நல்ல சந்தோஷமா ஹாப்பியா அமையணும் அப்படின்னு இறைவனை நாமளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
இல்ல, ஒவ்வொரு நாளுமே நம்ம எல்லாருக்காகவும் தாங்க வேண்டோம். அதனால தான் நம்மளோட கோவில்ல உலக சேமத்துக்காக 2 வருஷம் பூர்த்தியாக போகுது.
கண்டிப்பா
இதுவரையும் யாருமே பண்ணியிருப்பாங்களா எனக்கு தெரியல.
சண்டியாகம்.
நமக்கு கிடைச்ச குருமார்கள் அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு தாயே குரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து ஒரு பாரதியாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பொக்கிஷம். குருவை தேடி போறதோட குரு தேடி வந்தாங்க, அதுவும் தாய் வழியில வர்றதெல்லாம் எனக்கு பாக்கியம்.
நிச்சயமா
அந்த பாக்கியத்தை வச்சு இருக்கிற சொந்தங்கள், இந்த சிருஷ்டி ஒளி சொந்தம்ன்றது நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேல்யூபிளா தான் கருதுறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரோட கஷ்டத்தை தீர்க்கிறது நீ உங்களை உள்பட தான் சொல்றேன். எதனாலனா நீங்க இல்லைன்னா ஒரு விஷயத்த ஒரு மக்கள் இடத்துல கொண்டு போய் கன்வே பண்ண முடியாது.
உண்மை உண்மை.
ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா யாரா வந்தா பேசுவேனே தவிர்த்து மற்றபடி அவங்களுக்கு இது பண்ண மாட்டேன்.
பேச மாட்டேன். உண்மை உண்மை உண்மை. Thank you. அந்த கிரெடிட் கடவுள் எனக்கு அந்த சிவபெருமான் தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கணும். மக்களுக்காக இப்படி ஒரு சேவை செய்யறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.